வணக்கம், நான் உங்கள் லட்சுமி பாட்டி. பாட்டி இப்போ என்ன செய்ய போகிறேன்னா கருவாட்டு குழம்பு செய்ய போகிறேன். அதுக்கு நான் என்னென்ன போட்டு முதல்ல வதக்குறேன்றதை உங்களுக்கு காமிக்கிறேன். பார்த்திங்கன்னா வானொலியை காய வச்சு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டேன். ஒரு இனுக்கு கருவேப்பிலையும் ஒரு 3 தக்காளி பழம் நறுக்கி போட்டிருக்கேன். அது அப்படியே வதங்கட்டும். பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயமும் ஒரு துண்டு இஞ்சி, ஒரு 10 பல் பூண்டு வச்சுருக்கிறேன். எல்லா பல்லையும் போட போகிறதில்ல, தாளிக்கிறதுக்கு மட்டும் ஒரு 5 பல் எடுத்து வச்சுட்டு ஒரு 5 பல் பூண்டு போட்டிருக்கேன். இதையும் இது கூட போட்டு வதக்கிக்கலாம். நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கிடுச்சு, போதும். இந்த வதக்கல் போதும். நல்லா தக்காளி பழம் நல்லா வதங்கிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம், ஆறட்டும். பார்த்திங்கன்னா மண்சட்டி காய வச்சுட்டேன். மண்சட்டியில் தான் வந்து கருவாட்டு குழம்பு செய்ய போகிறேன். இதில் ஒரு 1.5 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். பாருங்க, 1.5 ஸ்பூன் எண்ணெய். நீங்கள் வெங்காயம் வதங்குற அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அந்த 5 பல் பூண்டு பல் வச்சுருந்தேன் பார்த்திங்களா, அதை கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அது கூட பார்த்திங்கன்னா ஒரு பெரிய வெங்காயம், ஒரு 2 பச்சை மிளகா 2ஆக கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். எண்ணெய் நல்லா காயட்டும். இது கூட 1/4 ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கலாம். கடுகு ஒரு 1/4 ஸ்பூன் போட்டுக்கலாம். வெந்தயம் நல்லா பொரியட்டும். வெந்தயம் செவக்கணும், அப்போ தான் குழம்பு மணமாக இருக்கும். பார்த்திங்கன்னா வெள்ளை பூண்டு, வெங்காயம், பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். அது கூட ஒரு 2-3 கருவேப்பிலை தழை குச்சியோடு கட் பண்ணி வச்சுருக்கேன். புளி பார்த்திங்கன்னா ஒரு 50 கிராம் புளி ஊற வச்சுருக்கேன். 1/4 கிலோ கத்திரிக்காய் தண்ணியில் நறுக்கி போட்டிருக்கேன். வெங்காயம் நல்லா செவந்து வரட்டும். அப்போ தான் குழம்பு நல்லா மணமாக இருக்கும். கருவாட்டு குழம்புக்கெல்லாம் கொஞ்சம் வெங்காயம், வெந்தயம் இதெல்லாம் நல்லா செவந்து வரணும். பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு வதங்கி வரணும். இப்போ 2 தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். அது கூடவே கத்திரிக்காயும் போட்டுக்கலாம். 1/4 கிலோ கத்திரிக்காய் வச்சுருக்கேன். மூடி வச்சிடலாம். திறந்து பார்க்கலாம்.
காய் நல்லா வெந்துருச்சு. அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா வெங்காயம் தக்காளி, இந்த மாதிரி வதக்கிட்டு அரைச்சி ஊற்றுனீங்கன்னா குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அது கூடயே 3 ஸ்பூன் குழம்பு மிளகா பொடி வச்சுருக்கிறேன், அதையும் போட்டுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கணும். இது கூடயே புளி கரைச்சி ஊற்றிக்கலாம். புளி ஊற்றிக்கலாம். உங்களுக்கு குழம்பு எவ்வளோ தேவையோ அவ்வளோ ஊற்றிக்கோங்க, அவ்வளோ திக்னஸ் வச்சுக்கோங்க. இப்போ உப்பு போட்டுருவோம். கருவாட்டிலையும் உப்பு இருக்கும், பார்த்து போட்டுக்கோங்க. குழம்பு நல்லா கொதித்து வரட்டும். கருவாடு போட்டுக்கலாம். மூடி வச்சுக்கோங்க, கொதிக்கட்டும் குழம்பு. இந்த குழம்பு கூடவே கருவாடு போட்டுக்கலாம். பாருங்கள், 1/4 கிலோ கருவாடு, பரலா கருவாடு அன்றைக்கி வாங்கிட்டு வந்தோம் பார்த்தீங்களா. முழுசாக ஒரு கருவாடு வாங்கிட்டு வந்தேன். பாதி அன்றைக்கி கருவாடு தொக்கு செஞ்சுட்டு பாதி கருவாடு இப்போ கருவாடு குழம்பு செய்வோம். போட்டுக்கலாம். கூட சேர்ந்து கொதித்து வரட்டும். அப்போ தான் கருவாட்டு மணம் வந்து குழம்புல சேர்ந்து வரும். மூடி வச்சிடலாம். குழம்பு நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இன்னும் ஒரு 3 செகண்ட் இருக்கட்டும். கத்திரிக்காயெலாம் நல்லா வெந்துருச்சு. கத்திரிக்காயெலாம் நல்லா வெந்துருச்சு. இன்னும் ஒரு 3 செகண்ட் இருக்கட்டும். ஸ்டவ் ஸ்லோவாக வச்சிடலாம். நல்லா கொதிக்கும் போது ஸ்டவ்வை ஸ்லோவாக வச்சுருங்க. குழம்பு வந்து ஒன்று கூடி நல்லா மணமாக நல்லா எண்ணெய் திரண்டு வரும்போது குழம்பு ரொம்ப ருசியாக இருக்கும். பாருங்கள், குழம்ப திறந்து பார்க்கலாம் எப்படி வந்திருக்குன்னு. ஸ்லோவாக தான் வச்சுருக்கேன் பாட்டி ஸ்டவ்வை. பாருங்கள், எண்ணெயெல்லாம் திரண்டு மேலே வந்திருக்கு. இப்போ வந்து மொச்சை, இது காஞ்ச மொச்சை, இது அவரைக்கொட்டை கிடையாது, மொச்சைக்கொட்டை. நம்ம வந்து இது வந்து ஒரு கிண்ணம் போட்டுக்கிறேன். இது ரொம்ப நல்லாயிருக்கும் குழம்பு, கருவாட்டு குழம்புக்கு. உங்களுக்கு கிடச்சா வாங்கி பாருங்கள், குழம்பு வச்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மொச்சைக்கொட்டை, அவரைக்கொட்டை கொஞ்சம் பெருசாக இருக்கும். இது வந்து மொச்சை. மொச்சை வந்து மொச்சை அவரை நம்ம பொங்கலுக்கெல்லாம் குழம்பு வைப்போம் இல்லையா, அதுதான் மொச்சைக்கொட்டை. அவரைக்கொட்டை வந்து பெருசு பெருசாக இருக்கும்.
இதெல்லாம் சத்தியமங்கலத்தில் நிறையா கிடைக்கும் இந்த சீசனில். நல்லா கொதித்து வரும்போது போட்டேன் பாட்டி. நல்லா வேக வச்சு போடுங்க. வெந்த அப்புறம் தான் போடணும். அப்படியே போட்டு தாளிச்சிங்கன்னா வேகாது. இது இன்னும் ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும் குழம்பு. அந்த மொச்சையில் வந்து மசாலாலாம் கூடி வரட்டும், உப்பெல்லாம். 5 நிமிஷம் ஆச்சு. நல்லா கொதிச்சு வந்துச்சு. நல்லா மணம் அடிக்குது. இப்போ கொத்தமல்லி தழையை போட்டுக்கலாம். நல்லா வாசனை கம கம கமன்னு இருக்குது வாசனை. இதே மாதிரியே நீங்களும் சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள், ட்ரை பண்ணுங்கள். இதை அப்படியே பார்க்குறதோடு விடக்கூடாது, இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பாட்டி ஒன்றும் வறுத்து அரைச்சது தக்காளியும் வெங்காயம் மட்டும்தான் வணக்கி அரைச்சேன், வேறு ஒன்றும் போடலை. வீட்டு குழம்பு மிளகா பொடியே தான். ரொம்ப அருமையாக இருக்கும் அந்த குழம்பு மிளகா பொடி. பார்த்திங்கன்னா கருவாடு, கத்திரிக்காய், மொச்சை, கருவாடு, கத்திரிக்காய், மொச்சை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா, இந்த குழம்பு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. இந்த வீடியோ பார்க்கும்போது பாட்டிக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. பாட்டி ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். குழம்பு ரெடி ஆயிடுச்சு.